அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு இன்னும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அது அரை வேக்காடு மாதிரி வெந்துடணும். வெந்துட்ட பிறகு அந்த தண்ணியை வடிகட்டி காலிஃப்ளவரை எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் மசாலாங்க சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, கே கலருக்கு கலர் பவுடரு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பெரட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து பெரட்டி வச்சுக்கலாம். இதை ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாகிட்ட பிறகு இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை பொரித்து எடுத்துக்கிட்டேன். மொறு மொறுன்னு cauliflower sixty five ready ஆயிடுச்சு. Thank you.